இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் அல்லாஹ்விடமிருந்து யாரேனும் ஒரு இறைத்தூதர் அவர்களிடம் இருந்த வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியவராக அவர்களிடம் வந்தபோது வேதம் அருளப்பட்டவர்களில் ஒரு பிரிவினர் தாம் எதுவும் அறியாதவர்கள் போன்று அல்லாஹ்வின் வேதத்தை தம் முதுகுகளுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விட்டார்கள். அப்போ அந்த பனி இஸ்ராயல்களை பற்றி இதெல்லாம் என்ன சொல்கிறான், அவங்க வேதம் கொண்டு வரப்போது அதை தூக்கி போட்டுறாங்க அப்படிங்கிற இது வந்து நமக்கும் என்ன இருக்குது, அப்படியே ஃபிட் ஆகுது. உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. அல்லாஹ்விடமிருந்து ஒரு வேதம் வந்திருக்கு, அதை பற்றி ஏதாவது நமக்கு தெரிஞ்சிருக்கா? எதுவும் அறியாதவர்கள் போன்று அல்லாஹ்வின் வேதத்தை தம் முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விட்டார்கள். அதே மாதிரி தான் நம்மளும் வேதத்தில் என்ன இருக்குங்கிற நாலேஜே கிடையாது. இதற்கு பதிலாக சுலைமானுடைய ஆட்சியின் போது ஷைத்தான்கள் எடுத்தோதி வந்த சூனியத்தை அவர்கள் பின்பற்றலானார்கள். ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன? அல்லாஹ்வுடைய வேதம். அதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க? எதை ஃபாலோ பண்ணாங்க? சூனியத்துக்கு போயிட்டாங்க. சுலைமானுடைய ஆட்சியின் போது ஷைத்தான்கள் எடுத்தோதி வந்த சூனியத்தை அவர்கள் பின்பற்றினார்கள். இது வந்து ஒரு உம்மத்துடைய கடைசி உச்சபட்ச கேடுகட்டத்தனம். அந்த உம்மத்து வந்து முதல்ல வந்து என்ன பண்ணணும்? ஒரு உம்மத்து தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை உணரணும், அதற்காக தியாகம் பண்ணணும். எந்த பொறுப்பு இருந்தாலும் அதோட தியாகம் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். எந்த பொறுப்பும் தியாகம் பண்ணாமல் நிறைவேற்ற முடியாது. சமைக்கிறது ஒரு பொறுப்புன்னா அந்த பொறுப்பு எடுத்தோம்னா அவன் வேற எந்த வேலையிலையும் அவன் ஈடுபட முடியாது. ஒரு சமையல்காரன்னு வச்சுக்கோ, கல்யாண வீட்டில் சமையல்காரன் அவன் பார்த்தீங்கன்னா இன்னும் அவன் ட்ரெஸ்ஸு போட மாட்டான், அவன் குளிக்க மாட்டான். எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டிருப்பான், சமையல்காரன் போட்டிருப்பானா, அவன் ஃபோக்கஸ் எல்லாம் என்ன இருக்கும், இத்தனை பேர் வந்திருக்காங்க, அத்தனை பேர் சாப்பாடு செய்யணும், அதுதான் என்னுடைய வேலைன்னு உட்காந்துட்டு இருப்பான். அவன் மற்ற எந்த வேலையிலையும் அவன் கண்டுக்க மாட்டான். அதே மாதிரி போலீஸ் ஒருத்தர் இருக்கிறான், கிரிக்கெட் மேட்ச் நடக்கிற இடத்துல கிரவுண்டில் வந்து செக்யூரிட்டி ஒரு போலீஸ் இருக்கான். அவன் ஸ்கோர் போர்டை பார்த்துட்டு யார் பவுலிங் போடுறான் இங்கேயே பார்த்துட்டு இருப்பான். எவனாவது போர்டை தாண்டி உள்ளே குதிச்சுக்கிறானா, எவனாவது துப்பாக்கி எடுத்து எவனாவது சுடுறானா, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். எவனா உள்ளே வர ட்ரை பண்ணானா அவனை உள்ளம்மா, எவனா எந்திரிச்சுன்னா உக்காரும்மா. இப்போ ஸ்டேடியமில் செக் பண்ணிப்பார், ஸ்டேடியம் போனீங்கன்னா டிசிப்ளின் ஃபாலோ பார்த்துட்டே இருப்பான். யாராவது ஒருத்தர் சாராய பாட்டில் கையில் எடுத்தானா எங்கே இருந்தா அவன் பாட்டில் எடுத்தான் அவனை முதல்ல புர்றா போவான். இதுவே வந்து அவங்களுடைய வேலையாக இருக்கும். அப்போ பொறுப்பு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து தியாகம் இருக்கும், அவங்க வந்து அதுலேயே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அப்போ ஒரு உம்மத்து வந்து அந்த ஃபோக்கஸ் அதெல்லாம் விட்டுருச்சுன்னா அப்போ அந்த ஃபோக்கஸ் ஒருத்தன் விட்டுட்டான்னு வச்சுக்க, அப்போ என்ன அடுத்து என்ன நடக்கும்? டைவர்ஷனில் போயிடுவானா? டைவர்ஷனில் போய் தேவையில்லாதது செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்போ உம்மத்து வந்து தடுமாறும் போது இப்போ உம்மத்துக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சு போச்சு, என்ன? செத்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னு மட்டும் புரிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கு விலை கொடுக்கறதுக்கு தயார் இல்லை. அதுக்காக சிரமப்படுறதுக்கும் அது என்னெல்லாம் டிமாண்ட் பண்ணுதோ அந்த டிமாண்டெல்லாம் நிறைவேற்றுறதுக்கும் தயார் இல்லை. ஆனால் என்ன ஒன்று புரிஞ்சு போச்சு, சொர்க்கம் இருக்குன்னு மட்டும் புரிஞ்சு போச்சு. அப்போ சொர்க்கத்தை வாங்கணும். அப்போ என்ன பண்ணலான்னா அல்லாவை குறுக்கு வழியில் திருப்திப்படுத்தலாம். அப்போ சொர்க்கம் எதுல எல்லாம் இருக்குது? தொழுதா சொர்க்கம் இருக்குன்னு இருக்குல்ல, அப்போ வாங்கலாம். அப்போ அல்லாஹ் வெறும் தொழுகையை வாங்க மாட்டான், வெறும் நோம்பா வாங்க மாட்டான், வெறும் ஜக்காத்து வாங்க மாட்டான், வெறும் தர்மம் வாங்க மாட்டான். அல்லாஹ் உம்மத்துக்கு கொடுத்த பொறுப்பை நிறைவேற்றுறதுக்காக நாம் உழைக்கும் போது தான் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுவான். புரியுதா? இப்போ இது எப்படின்னா, ஒருத்தன் ஸ்கூலில் வந்து படிக்கிறான். இப்போ நீ அல்அமீன் ஸ்கூலில் படிக்கிறேன்னு வச்சுக்கோ. அல்அமீன் ஸ்கூலுடைய ஸ்டூடெண்ட்டாக ஒருத்தன் இருக்கணும். இப்போ நாளைக்கு சயின்ஸ் எக்ஸாம் நடக்குது, நீ போய் சயின்ஸ் பேப்பர் ஒருத்தன் நீ போய் 50 மார்க்கு நீ எழுதிட்ட, எழுதி பேப்பர் கொடுக்கும்போது டீச்சர் வாங்கிட்டு உனக்கு என்ன பண்ணுவாங்க, அடுத்த கிளாஸு பாஸ் பண்ணுவாங்க. நான் ஸ்கூல்லேயே சேரல, உனக்கு பக்கத்து பெஞ்சில் வந்து உக்காந்துட்டேன், நான் 100 மார்க்கே எழுதுறேன், அந்த பேப்பருக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா? நீ வந்து பிரச்சனை பண்ணுறது, நீ என்ன இன்றைக்கி என்ன கொஸ்டின் பேப்பர் கொடுத்த, சயின்ஸ் தானே கொடுத்த, இவன் எவ்வளோ எழுதுனா 50 மார்க்கு, அதே கேள்விக்கு நானும் கரெக்டாக பதில் எழுதிருக்கேனா இல்லையா, எனக்கு கொடு அப்படின்னு. என்ன பட்டே நீ முதல்ல ஸ்கூலில் சேர்றா, அதுக்கப்புறம் தானே உனக்கு நீ சயின்ஸில் பாஸ்ன்னு உனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, சர்டிஃபிகேட் வேணும்னு நம்ம பிரச்சனை பண்ணுறோம். அது மாதிரி தான் ரசூல்லா நோன்பு வச்சாங்க, நான் வைக்கிறேன்னா ரசூல்லா மாதிரி ரசூல்லா என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு பார்க்கணும், குரான் என்னெல்லாம் நம்மகிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்குன்னு பார்க்கணும், குரான் எதெல்லாம் நம்ம மேலே கடமையாக சுமத்திருக்குன்னு பார்க்கணும், அதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் குரான் சொல்கிற அந்த சொர்க்கத்துக்கான அந்த சில போனஸ் பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஸ்கோர் பண்ண முயற்சி பண்ணணும். அப்போ அதை பற்றி ஃபோக்கஸே இல்லை. இப்போ நம்ம பண்ணுறது தப்பு இல்லை, தொழுகிறது நல்லது தான், நோன்பு வைக்கிறது நல்லது தான். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் குரான் கடக்க கடக்க உங்களுக்கு கேள்வி வரும், அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது? இன்னும் குரான் கடக்க கடக்க அதை எடுத்து வச்சுக்கிட்டே வரும். இதுதான் உங்கள் வேலை, இதுதான் உங்கள் வேலை, இதுதான் உங்கள் வேலைன்னு சொல்லிகிட்டே வரும். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து மென்டலி தயாராகணும், அதை ஒத்துக்கணும். முதல்ல குறைஞ்சபட்சம் ஆமாம் இது நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை தான், முடிஞ்ச எங்களால் முடியுது முடியலங்கிற ரெண்டாம் பட்சம், இது உண்மைன்னு ஒத்துக்கிட்டு அதை உண்மைப்படுத்தி அதுக்கு என்ன பண்ணணுங்கிற கவலையாவது படணும். அப்படி வராத போது என்ன பண்ணும் அந்த உம்மத்து? ஷார்ட்கட்டுக்கு போயிடும். இப்போ இன்றைக்கும் நம்மளும் மூட பழக்கமெல்லாம் போயிருச்சுல்ல, தர்காவுக்கு போய் சொர்க்கத்துக்கு வாங்கிக்கலாம், இந்த அமலை செஞ்சு சொர்க்கத்துக்கு வாங்கிக்கலாம். ஒருத்தருக்கு உம்ரா பிடிச்சி போச்சு, அடிக்கிறார் உம்ரா, வருஷம் வருஷம் உம்ரா, ரம்ஜான் உம்ரா, தவாஃப் அடிக்கிறாரு. அங்கே போயிட்டு நான் ஆயிஷா பள்ளிக்கு போனேன், நான் 20 உம்ரா முடித்தேன், நான் 30 நாளில் 40 உம்ரா. ஹஜ்ஜுக்கு போனவங்களாம் சார்ட் போட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் 40 நாள் தொழுகை, 40 வக்து தொழுகை மஸ்ஜித் நபவியில் தொழுதுனா சொர்க்கம் கன்ஃபார்ம், நரகத்துக்கு போக மாட்டோம். அதை சார்ட்டு போட்டு உட்காரேன். அந்த சார்ட்டெல்லாம் நம்ம கணக்கு போடுறது. சஹாபாக்கள்லாம் அப்படியெல்லாம் கணக்கு போடல. சஹாபாக்கள் 24 மணி நேரம் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருந்தாங்க. அதில் தொழுகை ஒரு பாட்டு, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க, அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தாங்க. அதுதான் கணக்கு. அந்த மாதிரி நாம் இல்லைன்னா இந்த இடத்துல இதே மாதிரி தான் இவங்களும் போனாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி குறுக்கு வழியை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. சடங்குகள், மூட நம்பிக்கைகள், இந்த மாதிரியான பழக்கங்கள் வர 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 கடைசியாக உச்சபட்சமாக என்ன ஆகிப்போச்சு, சூனியத்துக்கே போயிட்டாங்க. சூனியத்தில் போனாங்க. அது எந்த அளவுக்கு அந்த சூனியம் இருந்துச்சுன்னா, சுலைமான் நபி காலத்தில் ஜின்களுக்கு தனி உலகம். ஜின்கள் மனிதர்களோட பேச முடியாது, மனிதர்களோட எந்த ஒரு தொடர்பும் வச்சிக்க முடியாது. இப்போ இங்கே எத்தனையோ ஜின்கள் இருப்பாங்க. இப்போ நமக்குள்ள ஒரு ஜின் இருக்கான்ல, நமக்கு கெட்ட விஷயங்கள் தூண்டுறது. இப்போ அவனோட நம்ம இப்போ கான்டாக்ட் பண்ண முடியுமா? இப்போ நான் பேசுகிறத அவன் கேட்டுட்ருக்கானா இல்லையா? கேட்டுருக்கான். இப்போ 4 5 பேர் உட்காந்துலாம் 5 ஜின்னு இங்கே இருக்குது, கேட்டுருக்கானா? கேட்டிருக்கான். அவன் ஏதாவது நமக்கு பதில் சொல்கிறானா? சொல்ல மாட்டான். அவன் பேசுகிறது நமக்கு கேட்காது. அல்லாஹ் சொல்கிறான், ஜின்களை பற்றி குரானில் சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஜின்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, சைத்தானும் அவனுடைய கூட்டத்தினரும் உங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க, சதி திட்டம்லாம் தீட்டிகிட்டு இருக்கிறாங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இவங்க இருக்கிறாங்க, இவங்களோட நம்மளால் கான்டாக்ட் பண்ண முடியாது. ஆனால் சுலைமான் நபி காலத்தில் இது ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த கேட் ஓப்பன் ஆகி ஜின்களும் மனிதர்களும் சகஜமாக பேச ஆரம்பித்தாங்க. அப்படி ஒரு ஆப்ஷன் அல்லாஹ் இந்த உலகத்துக்கும் ஒரே ஒரு வாட்டி ட்ரையலாக கொடுத்தான். ட்ரையலாக கொடுத்தவொடனே ரெண்டு பேரையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுற பொறுப்பு சுலைமான் நபி கொடுத்தான். சுலைமான் நபி எந்த சமுதாயம்? பனி இஸ்ரேல்கள். இவங்க எவ்வளோ டேஞ்சரான ஆட்கள். மூசா நபி உயிரோடு இருக்கும்போதே தண்ணி காட்டின ஆட்கள். அப்போ சுலைமான் நபி ரசூலும் கிடையாது, வெறும் நபி தான். அப்போ இவங்களுக்கு என்ன மாதிரி பாடாப்படுத்தியிருப்பாங்க. அதில் இதில் இவனுங்களே போதுமான டார்ச்சர் பண்ணுவாங்க. அதில் ஜின்கள் வேற பார்ட்னர்ஷிப்னு நினச்சிப்பார். அப்போ ஜின்களோட கூட்டணியும் போட்டு போட்டு இவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, ஜின்களுக்கு நிறைய சக்திகள் இருக்குல்ல, ஏ எப்பட்றா பண்ணுற நீ அப்படிம்பாரு. இரு ஒரு 5 நிமிஷத்தில் இங்கே டெல்லி வரைக்கும் போயிட்டு வரம்மா. அவன் 5 நிமிஷத்தில் டெல்லி போயிட்டு வந்துடுவான். இந்தா டெல்லி ஆப்பிள் சாப்பிட்டு பாரும்மா. அப்போ அவன் என்ன பண்ணுவான், என்னடா டெல்லி ஆப்பிள் எங்கேருந்து வாங்கிட்டு வந்த அப்படின்னு. இப்போ தான் டெல்லி போயிட்டு வந்தேன். விளையாடுறியா உனக்கு இப்போ உனக்கு என்ன டெல்லி ஆப்பிள், டெல்லியிலேருந்து வாங்கிட்டு வர ஆப்பிள் இப்போ உனக்கு வேணுமா, ஒரு நிமிஷத்தில் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். இது பார்த்தா உன்னால் எப்பட்றா முடியும், என்னால் ஏன்டா முடியல? அப்போ அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கும். அவங்களுக்கு வாழ்கிறதுக்கு எல்லாம் ஒரு வித்தை கற்றுக் கொடுத்துருப்பான். அந்த வித்தை இவங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க.
அப்போ எவ்வளோ ஃபசாது நடக்கும். ஜின்கள் மனிதர்கள் சேர்ந்துட்டாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ரூமில் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் ரூமில் இருக்கிறீங்க, ஒரே ஒரு ஆம்லெட்டு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க, யாரும் பார்க்கல, நீங்கள் ஒரே ஒரு வீட்டில் ஒரே ஒரு ரூமில் இருக்கீங்க. இது ஜின்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். சாப்பிட்டுட்டு நேராக உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறீங்க, என்ன ஆம்லெட் நல்லா இருந்துச்சான்னு அவங்க கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? தூக்கி வாரி போடும். எப்படி எப்படி உனக்கு தெரியும், யாருக்குமே தெரியாத, கொஞ்சம் மிளகா 4 2 பச்சை மிளகா போட்டு தானே செஞ்சேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த வேலை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஜின்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு அவங்க கூட இப்படிலாம் வந்து எவ்வளோ ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ இவங்க ஒரு டெண்டர் எழுதி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, டெண்டர் எழுதி ஒரு சீல் கவரில் வைக்கிறான்னு, இப்போ பாஸ்வேர்டு, இமெயில் பாஸ்வேர்டு வச்சுக்கோ, பாஸ்வேர்டு ஜின்னுக்கு தெரியுமா தெரியாதா? அதை பார்த்துட்டு போய் நம்ம எதிரிகிட்ட பாஸ்வேர்டு சொல்லிச்சுன்னா என்ன நடக்கும்? இது இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு. இன்னைக்கு ஜின்கள் வந்து யாருக்கு வந்து ஜின்கள் வந்து யார் மிஸ்யூஸ் பண்ணுறான்னா அமெரிக்கா. இந்த டெக்னாலஜி திருடுறது, இந்த சீக்ரெட்ஸ் எடுக்கிறது, இதெல்லாம் யாரை வச்சு பண்ணுறாங்க? ஜின்களை வச்சு அமெரிக்கா வந்து பண்ணுது. அமெரிக்காவுக்கும் ஜின்களுக்கும் தொடர்பு இருக்குது. அவங்க வந்து ஜின்கள் வச்சு, ஜின்கள் இன்னும் சொல்ல போனால் வானத்தில் பறக்கிற அந்த ராக்கெட் டெக்னாலஜிலாம் யாருது? ஜின்னுடையது. அது அவங்ககிட்ட இருந்து தான் அவங்க எப்படி ட்ராவல் பண்ணுறாங்கன்னு பார்த்து தான் ராக்கெட் வந்து கண்டுபிடிச்சி வானத்துலேருந்து வெளியே போகிற அந்த டெக்னாலஜியெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சாங்க. அவங்களுடைய டெக்னாலஜி தான் அதெல்லாமே. அந்த ஹிட்லர் அவங்க அந்த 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 ராக்கெட்டை கண்டுபிடிச்சி அந்த இன்ஜின் கண்டுபிடிச்சி அவனே வந்து சொல்லுவான், அவனே அவனுடைய அந்த பயோகிராஃபியில் எழுதியிருக்கான், எனக்கு வந்து ஜின்கள் தான் இந்த மாதிரி இன்ஜின் ரெடி பண்ணணும். அது நார்மல் இன்ஜின் கிடையாது, பெட்ரோல் இன்ஜினோ டீசல் இன்ஜினோ கிடையாது, அதோட இன்ஜின் டெக்னாலஜியே வேறு. அது எல்லா நாடுமே இன்றைக்கி ராக்கெட் விட்றதில்ல, சில நாடுகள் மட்டும்தான் ராக்கெட்டே விட முடியும். அது ஒரு தடவை லீக் அவுட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை பார்த்து காப்பி அடிச்சு நிறைய நாடுகள், எல்லா நாடு எல்லாருமே ஜின்களை பார்த்து காப்பி அடிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு ராக்கெட் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ராக்கெட்டு தான் கஷ்டம், அடுத்த ராக்கெட்லாம் நம்மளே செஞ்சிடலாம். அப்போது இந்த மாதிரி ஒரு டைஅப்பு போட்டுக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, குறுக்கு வழியில் நிறைய விஷயங்கள் சாதிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, இப்படி போனோன்னா அல்லாஹ் அதுக்கு என்ன சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா, இது ஒன்றும் ஹராம் கிடையாது, சுலைமான் நபி எங்களுக்கு கற்றுக் கொடுத்த. எப்படி? ஏன்னா சுலைமான் நபி போயிட்டார்ல, சுலைமான் நபி செத்துட்டாரு. இப்போ சுலைமான் நபி பேரில் போய் சொன்னால் யார் வந்து இது பண்ண போகிறா? அதனால் என்ன பண்ணாங்க, சுலைமானுடைய ஆட்சியின் போது சைத்தான்கள் எடுத்தோதி வந்த சூனியத்தை அவர்கள் பின்பற்றலானார்கள். சைத்தான்கள் வந்து கற்றுக் கொடுத்தது அந்த சூனியத்தை வந்து இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் சுலைமான் ஒருபோதும் நிராகரிக்கவில்லை. சுலைமான் காஃபிர் ஆகலை. ஆயினும் மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்த சைத்தான்கள் தான் நிராகரித்தார்கள். இந்த மக்கள்கிட்ட வந்து சூனியத்தை பாப்புலர் ஆக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூனியம் வந்து நிறைய இந்த மாதிரிலாம் நடக்கும். இப்போ நம்ம இன்னைக்கு ஜோசிகாரன்ட்ட போனால் கூட என்னம்மா, நம்ம பேர் கரெக்டாக சொல்லுவோம், சில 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 மறைவான விஷயங்கள் அவன் சொல்லுவான். எப்படி அவன் சொல்கிறான்?
ஜின்னோட அவனோட கான்டாக்ட் இருக்கும். அதே மாதிரி ஜின்னை வந்து வசப்படுத்துறது இல்லை, ஜின்னுக்கிட்ட இவன் சஜிதா பண்ணியிருப்பான், இவன் ஜின்னுக்கு அடிமையாக இருப்பான். கேட்டால் நம்ம ஜின்னு நமக்கு அடிமைம்பா, நம்ம போய் ஜின்னுக்கிட்ட கேட்கவா முடியும்? நீ அவனை வச்சிருக்கியால அவன் உன்னை வச்சிருக்கானான்ட்டு அது நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். அவன் அப்படி தானே சீன் போடுவான். நம்மளும் என்னம்பா, இன்னைக்கு வந்து நம்மளை கலெக்டர் வா வான்னு ஒரே தொந்தரவுங்க, போயிட்டு வந்தங்கம்மா. அப்புறம் என்ன அர்த்தம், சார் உங்களை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்க சார்னு அவன் தான் கெஞ்சிருப்பான். அப்புறம் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்து போட்டு, நேற்று பார்த்தீங்களா ஃபோட்டோ பார்த்தியா, கலெக்டர் தான் கூப்பிட்டாருமா. அவன் கலெக்டர் இவன் கூப்பிட்டுருப்பான். அந்த மாதிரி ஜின்னோட இவன் டையப்பு, அவன் அடிமையாகி. அது ஜின்னு வந்து சாதாரணமாக ஜின்னை வந்து காண்டாக்ட் பண்ண முடியாது. ஜின்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்குன்னு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் அது அது தனி இதுன்னு வச்சுக்கோ. அதுக்கு வந்து ஏகப்பட்ட யூடியூப் வீடியோ இருக்குது. அதெல்லாம் ஜின்னை எப்படி காண்டாக்ட் பண்ண, அது நீ சைத்தானாக போய் நீ நரகவாசியாக போயிட்டேன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் ஜின்னு உன்கிட்ட வந்து உட்காரும். அதுக்காக தான் அது குழந்தைய அறுக்க சொல்லுவோம். நரபலிலாம் கொடுக்குறாங்களே எதுக்கு? நான் குழந்தைய அறுத்துட்டானா நீ கல் நெஞ்சக்காரன், நீ நரகத்துக்கு போகிறன்னு உறுதி ஆயிடுச்சுல்ல. இதுக்கப்புறம் அவனுடைய சீக்கிரட்லாம் அவன் தைரியமாக வந்து ஜின்னு சொல்லுவான். அதனால தான் இந்த குழந்தைகளை கொல்றது, குழந்தைகளை கற்பழிக்கிறது, இந்த கொடூரமான செயல்கள்லாம் செய்கிறாங்களே, இந்த கண்ணை நோண்டி எடுக்கிறது, இதெல்லாம் செய்யும்போது அது நடக்கும். அதுக்கு தனியாக இப்போ லேட்டஸ்ட்லாம் என்ன ஆயிடுச்சு, டார்க் வெப்சைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த டார்க் வெப்லலாம் அதுதான் நடக்கும். அது தனி வெப்சைட்டு. அதில் வந்து ஜின்னுக்கு வந்து நீ அந்த மாதிரி அது இன்றைக்கி வந்து டாஸ்க் கொடுக்கும். இந்த ப்ளூ வேல் இதெல்லாம் டாஸ்க் வந்துச்சுல, இன்றைக்கி வந்து நீ இவனை பிடிச்சி தள்ளிடணும், நீ வந்து கையை அறுத்துக்கணும், அந்த மாதிரிலாம் டாஸ்க்கு கொடுக்க கொடுக்க நீ வந்து அதை கம்ப்ளீட் பண்ணி நீ நெட்டில் அப்லோட் பண்ணினா அதை பார்த்துட்டு ஜின்னு காண்டாக்ட் பண்ணு. நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்கும். ஆட்டு ரத்தத்தை குடிக்கணும், அப்படியே அந்த மிருகத்தை வந்து சாப்பிட்ணும், அது மாதிரி நிர்வாணமாக நடக்கணும், இது மாதிரி நிறைய. அதாவது நீ அருவருப்பாக நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்ய வைக்கணும். ஒரு முஸ்லீம்னால எது செய்யவே முடியாதோ அதை செய்ய சொல்லும். செஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு ஸ்பெஷல் பவர்லாம் கிடச்சிரும். அப்படி கிடச்சிச்சுன்னு துனியாவில் நீ கலக்கலாம். அதான் சொல்கிறேன்ல, பாஸ்வேர்டு கிடச்சிரும், உனக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, இந்த சீக்கிரட்டாக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்படி இவங்க செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, சூனியத்தை இவங்க கற்றுக் கொடுத்துட்டு சுலைமான் நபி பேரில் சொல்லிட்டு இருந்தாங்க. சுலைமான் நபி தான், சுலைமான் நபிக்கு நிறைய சக்தி இருக்குல்ல ஜின்னு கண்ட்ரோல் பண்ணுறது. சுலைமான் நபி மட்டும் என்ன நினச்சிங்க, அவரே பெரிய சூனியக்காரர் தாங்க, அவர் போட்ட சூனிய வித்தை தாங்க இது அப்படின்னு சொல்லி, அது அவர் தாங்க எங்களுக்கு குருவே. அவருக்கு கீழே நிறைய புக்கு இருந்துச்சுன்னா அவங்க வச்சுருக்காங்க. புக் ஆஃப் சோலமன்ட்டு இப்போ யூடியூப்ல அடிச்சு பாரு, ஏகப்பட்ட ஸ்டோரி இருக்கும் அதில். புக் ஆஃப் சோலமன்னுட்டு சாலமன் நபி இருக்குது, அந்த மோதிரம் இருக்குது, சோலமன் நபியுடைய மோதிரம். லார்ட் ஆஃப் the rings படம் வந்துச்சுல்ல, அந்த மோதிரம் போட்டோன்னே தீய சக்திகள்லாம் கட்டுப்படும்ட்டு, அந்த மோதிரத்துக்கு சக்தி இருக்குன்ட்டு, அது மாதிரிலாம் நிறைய இருக்குது. மேலும் பாபிலோனில் ஹாரூத் மாரூத் என்ற இரு வானவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதையும் அவர்கள் பின்பற்றினார்கள். இப்போ இதில் அல்லாஹ் என்ன பண்ணுறான், இவங்களை வந்து கையும் களவுமா பிடிச்சி இவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும்னு நல்லா முடிவு பண்ணிட்டான். இவ்வளோ தரம் தாழ்ந்து போயிட்டீங்களே அப்படின்ட்டு அல்லாஹ் என்ன பண்ண அனுப்பி, இது எப்போ நடந்ததுன்னா இவங்க பனி இஸ்ராயல்கள் இஸ்ரேலில் இருந்தாங்க. இஸ்ரேலில் இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து இவங்க ரொம்ப ஓவராக இது பண்ணுறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான், ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு மன்னர் அனுப்பி அந்த மன்னர் போய் இவங்களை கைது பண்ணி, இவங்களை தோக்கடிச்சு கைது பண்ணி ஈராக்குக்கு கைதியாக கூப்பிட்டு போயிட்டான். எப்படி ஃபிரௌன்ட்டு அடிமையாக இருந்தாங்களோ அது மாதிரி செகண்ட் பேட்சாக அவங்க எங்கே போயிட்டாங்க, ஈராக்குக்கு அடிமையாக போயிட்டாங்க. அந்த அடிமையாக இருக்கும்போது அங்கே வந்து அவங்க வந்து அவங்க அடிமையாக இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க என்ன நினைக்கணும், அல்லாஹ்கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டு இந்த நிலையிலிருந்து மாறணும், இந்த அடிமைத்தனத்துலேருந்து நாங்கள் மறுபடியும் வெளியே வரணும், ஒரு நபியை அனுப்பி நாங்கள்லாம் எங்களுடைய கேரக்டர்லாம் சரி பண்ணி அதிலிருந்து நாங்கள் ரெடி ஆகிடணும், இப்படி தான் அவங்க நினைக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சூனியத்தின் மூலமாக நாங்கள் வெளியே போயிடலாம், சூனியத்தின் மூலமாக நாம் சாதிச்சுக்கலாம், எப்படியாவது இந்த மன்னனுக்கு சூனியம் வச்சு, எப்படியாவது நம்ம இவனுக்கு அதை பண்ணி வச்சு, இப்படின்ட்டு ஷார்ட்கட்டு வந்து பண்ணி அந்த ஊரில் வந்து பொல போட்ட ஆரம்பித்தாங்க. அப்படி வரும்போது அல்லாஹ் என்ன பண்ணால், ரெண்டு வானவர்களை வந்து அல்லாஹ் அனுப்புகிறான். ஹாரூத் மாரூத்துங்கிற ரெண்டு மலக்குகளை அல்லாஹ் வந்து அனுப்புகிறான். எப்படி அனுப்புகிறான்னா, சூனியக்காரர்கள் உருவத்தில் அனுப்புகிறான். ஊருக்குள்ளே புதுசாக ரெண்டு சூனியக்காரங்க வந்திருக்காங்களாம். யார்? ஹாரூத்து மாரூத்து. பயங்கரமான டெக்னிக்கு, அவங்க பண்ணாத வித்தையே கிடையாது அப்படின்னு ஒன்று. அப்போ அவங்க போகிறாங்க. அவங்க வந்து பனி இஸ்ராயல்களுக்கு சோதனையாக வராங்க. அவர்கள் எவருக்கேனும் சூனிய கலை கற்றுக் கொடுக்க நேரும்போது அந்த வானவர்கள், நாங்கள் உங்களுக்கு ஒரு சோதனையாகவே இருக்கிறோம், ஆகவே நீங்கள் இதனை கற்றுக்கொண்டு இறை நிராகரிப்பை மேற்கொள்ள வேண்டாம் என எச்சரித்து விடுவார். அவங்ககிட்ட போய், என்னங்க நீங்கள் பயங்கரமான சூனியக்காரராமே, இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கீங்களா அப்படின்னு. ஏய் கிளம்பி போ, இதெல்லாம் கற்றுக்கிட்டு நீ நான் காஃபிர் ஆயிடுவ, கிளம்பி போ அப்படின்னு. அதெல்லாம் நான் உங்களை கற்றுக் கொடுக்க முடியாது போகணும். இல்லைங்க ஜி பரவாயில்ல கற்றுக் கொடுங்க, காஃபிர் ஆயிடுவா பரவாயில்லைங்க, நாங்கள் காஃபிர் ஆனாலும் பரவாயில்ல எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நான் சொன்னல, இந்த ஜின்னுக்கிட்ட போகும்போது காஃபிர் ஆகிறது நாம் ப்ரூஃப் பண்ணணும் அவனுக்கு. அப்போ தான் அவங்க கற்றே கொடுப்பாங்க. யார்? ஜின்கள் அவங்களுடைய டெக்னிக்கை. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கேட்குறாங்க, எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, எப்படியாவது உங்ககிட்ட இருக்கிற டெக்னிக் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு. ஆனால் இதற்கு பிறகும் அவங்க வான் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த மலக்குகள் நல்ல அல்லாவுடைய சோதனையெல்லாம் வந்திருக்காங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, வேணாம் இது செஞ்சினா நீ நரகத்துக்கு போயிடுவ, வேணாம். இவங்களுக்கு சொர்க்க நரகம் கிடையாது, இவங்க சூனியம் வைக்கலாமா, இவங்க வைக்கலாம், இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதுவும் இல்லாமல் அல்லாஹ் தானே அனுப்பியிருக்கான். இதற்கு பிறகும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிளவை உருவாக்குகின்ற சூனியத்தை அவ்விருவரிடம் இருந்து அவர்கள் கற்று வந்தனர். இவங்க ரெண்டு பேர் என்ன பண்ண, அவங்க இந்த ரெண்டு பேர் எதில் எக்ஸ்பர்ட்டு, கணவன் மனைவியை பிரிக்கிற அந்த சூனியம் வந்து அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களுக்கு டிமாண்டும் என்னவா இருந்திருக்குது, யாருக்கு அந்த ஊரில் இருக்கிறதுலே கஷ்டமான சூனியமாக என்ன இருந்திருக்குன்னா, கணவன் மனைவி எப்படி பிரிக்க, ரெண்டு புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்காங்களா, அவங்கள பிரித்து விட்றதுக்கு என்ன சூனியம், பிரித்து விட்றதுக்கு 1008 நாள் சொன்னல, பொண்டாட்டி ஏதோ ஒன்று செய்யும்போது ஜின்னு எடுத்து இப்படி பண்ணி அப்படி பண்ணி ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அது என்னென்ன பண்ணாங்கங்கிறது குர்ஆன் டீட்டெயிலாக பேசலை. அது பேசியிருந்தால் நம்மளும் அதே வேலையை செய்வோம். ஏன்னா பனி இஸ்ராயலுடைய வேலை தானே நம்மால். அது என்னங்கிறது பண்ணலை. ஆனால் அந்த வேலையை நம்மளும் சொல்லுவாங்கிறதால டீட்டெயிலாக சொல்லலை. ஆனால் இதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் இன்றைக்கும் வழிகட்டுட்டு போயிட்டுருக்காங்க. மொத்தத்தில் பண்ண வேலை என்ன, கணவன் மனைவியை பிரித்தாங்க. அல்லாவின், அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான், அல்லாவின் அனுமதி இல்லாமல் இந்த சூனியத்தை கொண்டு எவருக்கும் அவர்களால் தீங்கிழைக்க முடியாது. அவங்க என்னதான் சூனியம் பண்ணி அதை பண்ணாலும் நான் விரும்பினா மட்டும்தான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண முடியும். உண்மையில் தங்களுக்கு பலனளிக்காததும் தீங்கிழைக்கக்கூடியதுமானதையே அவர்கள் கற்றனர். மேலும் சூனியத்தை கற்று அதனை விலைக்கு வாங்கி கொண்டவனுக்கு மறுமையில் யாதொரு பங்கும் கிடையாது என்பதை அவர்கள் நன்கு அறிந்தே இருந்தனர். அந்த மலக்கு டீட்டெயிலாக சொல்லுவார், நீ நரகத்துக்கு போவ, நீ உலகத்தில் நீ வீணா போயிடுவன்ட்டு. தங்கள் உயிர்களை விற்று அவர்கள் வாங்கி கொண்ட பொருள் எத்தனை கெட்டது, இதனை அவர்கள் அறிந்திருக்க கூடாதா? அப்போ பனி இஸ்ராயல்களுடைய டாப் மோஸ்ட் கெட்ட பழக்கம் எது? இவ்வளோ தூரம் அவங்க தாழ்ந்து போயிட்டாங்க. ஒரு உம்மத்தாக இருந்து தூய்மையை ஃபாலோ பண்ணி உலகத்தை வழி நடத்த வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க ஆட்கள் போய் இப்போ இவங்களை சரி பண்ணுறதுக்கே வேற ஒரு ஆள் வரணுங்கிற லெவலில் இவங்க தாழ்ந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல. இன்றைக்கி வந்து முஸ்லீம்களும் இதே ரூட்டில் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த படம்லாம் அந்த தொகரை மாட்டி வச்சுருப்பாங்க. இந்த ஸ்டார் மாதிரி ஒன்று முஸ்லீம்கள் வீட்லேயே இருக்கும் தெரியுமா? ஆறு ஆறு கோணம் இருக்கும் ஸ்டாரு. இப்படி இப்படி ஒரு ட்ரையாங்கிள், இப்படி ஒரு ட்ரையாங்கிள் போட்டிருக்கும். அது போட்டிருக்கும். அது பேர் என்னென்னா நக்ஷே சுலைமானி. அதாவது சுலைமான் நபியுடைய டிராயிங்கு. அது இருந்துச்சுன்னா பரக்கத்து அப்படின்னு. அதெல்லாம் என்னென்னா சூனியத்துடைய ஒரு பகுதி தான் அது. எது அந்த படங்கள் மாட்டின, இந்த படம் மாட்டினா பரக்கத்து வரும், அந்த படம் மாட்டினா பரக்கத்து வரும், இந்த தாயத்து மாட்டினா இது கிடைக்கும், அதை கிடைக்கும், இது எல்லாமே அது மாதிரி தான். இப்போ இதில் இன்னொரு டவுட்டு வரும், மலக்குகள் வந்து இப்படி செய்யலாமா அப்படின்ட்டு. இது பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ ஒரு போலீஸு ஒருத்தன் லஞ்சம் வாங்குறான், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர். அந்த லஞ்சம் வாங்குறவனை பிடிக்கணும். அவன் எப்போ லஞ்சம் வாங்குறது, எப்போ பிடிக்கிறது. அதனால் இவங்களே என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆள் செட் பண்ணிட்டு போய், ஐயா எங்களுக்கு ஒரு வேலை பண்ணி கொடுக்கணும் அப்படிம்பாங்க. பண்ணிடலாம் பண்ணிடலாம், 50,000 ரூபா செலவாகும்னா நாளைக்கு கொண்டாந்து கொடுத்துட்றேங்கம்மா. அதில் பவுடர் தடவி கொண்டு போய் கொடுத்து மாட்ட வைப்பான். அப்போ இந்தியா சட்டப்படி என்ன, லஞ்சம் வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம். ஆனால் கொடுக்குற வேலையை யார் பண்ணுவாங்க? அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸே பண்ணும். அப்போ அந்த போலீஸுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்குமா கவர்மெண்ட் கோர்ட்டில்? இதுக்காகவே அவங்க போகிறவங்க. அந்த மாதிரி இப்போ இந்த மலக்குகள் வந்து சூனியம் கற்றுக் கொடுப்பாங்களான்னு கேட்டால் சொல்லிட்டு தானே கற்றுக் கொடுக்குறாங்க. இது கற்றுக்கிட்டு நீ நரகத்துக்கு போயிடுவோன்னு சொல்லி தானே, வான் பண்ணி தானே கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால் வந்து இது வந்து ஷைத்தான்கள் பண்ணது கிடையாது, இது வந்து மலக்குகள் வந்து பண்ணது. இது அல்லாஹ் வந்து கற்றுக் கொடுத்தது. அதில் இன்னொரு விஷயம் புரியணும், இப்லீஸுக்கு இருக்கிறதுலையே மனித குலம் தோற்று போகிறதுக்கு, மனித குலம் சொர்க்கத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்னன்னா கணவன் மனைவி பிரிகிறது தான்.
ஏன்னா இந்த குடும்பங்கள் உடஞ்சதுன்னா மனுஷன் மனுஷனாக இருக்க மாட்டான், பொம்பளையும் பொம்பளையாக இருக்க மாட்டான், ஆம்பளையும் ஆம்பளையாக இருக்க மாட்டான். இதுதான் இப்லீஸுக்கு ரொம்ப பெரிய தேவையான டானிக்கு. புகாரில் ஒரு ஹதீஸ் வரும். இப்லீஸ் வந்து கடலில் உக்காந்துட்டு இருப்பான், சேரை போட்டு சிம்மாசனம் போட்டு உக்காந்துட்டு இருப்பான். ஒவ்வொரு சைத்தானாக வந்து சொல்லுவான், இன்றைக்கி நீ என்னடா பண்ணன்னா, நான் இன்றைக்கி வந்து இந்தந்த தப்பு பண்ணம்மா, இதெல்லாம் ஒரு பெரிய சாதனையாக, கிளம்பி போம்மா. இன்னொருத்தன் வருவான், இன்றைக்கி நீ என்ன பண்ண, நான் இது இது பண்ணம்மா, இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது போம்மா. ஒருத்தன் வந்து சொல்லுவான், நான் என்ன தன்னுவான் பண்ணேன், ரெண்டு புருஷன் பொண்டாட்டியை சண்டை மூட்டி விட்டம்மா. அப்படியா, நீ தாண்டா சரியான ஆள், வந்து என் மடியில் உட்காருன்னு சொல்லி உட்கார வச்சிருவான். அப்போது இருக்கிறதுலே இப்லீஸுக்கு டாப் மோஸ்ட்டு சந்தோஷம் கிடைக்கிற வேலை என்ன, புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கிறது. இது நம்ம நினைப்போம் சாதாரண ஒரு விஷயம்ன்ட்டு. இது வந்து எடுத்தோன்னா நம்மளுடைய டோட்டல் மைண்டை வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்ருவோம். நிம்மதி வந்து மனுஷன் இழந்துருவான். அவனுடைய அந்த ஸ்டெபிலிட்டி இருக்குல்ல, இந்த சிந்திக்கக்கூடிய அந்த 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 திடமாக நிற்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அதுவே இழந்துடும். அதுதான் இன்றைக்கி உலகம் பூரா பரவிட்டுருக்கான். என்னங்கிறான், கல்யாணம் பண்ணாதீங்க, லிவிங் டுகெதரில் போங்க, கல்யாணம் பண்ணிங்கன்னா 1008 பிரச்சனை வரும். அதனால தான் இன்றைக்கி இவங்கெல்லாம் மனுஷங்கன்னு எப்படி மிருகமாக வாழ்ந்துட்டுருக்கான். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இது மனுஷனுடைய இந்த சைக்காலஜியில் ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். ஒரு மனிதன் நேர்மையாக இருக்கிறதுக்கும் நல்லவனாக இருக்கிறதுக்கும் மிக முக்கிய காரணம் ஃபேமிலி. ஃபேமிலி இல்லை அப்படின்னா மனுஷன் மனுஷனாகவே இருக்க மாட்டான். எங்கெல்லாம் ஃபேமிலியில் அமைதி இல்லையோ அந்த குடும்பம், அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா பெரியவங்களாகி என்ன பண்ணுவாங்க, அது வந்து அந்த சமூகத்தில் மிகப்பெரிய டேமேஜ் வந்து ஏற்படுத்துவாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு குற்றம். அல்லாஹ் சொல்கிறான்.